ஆடியோ போட்டாச்சு. நீ டெல்லி எப்படி இருக்கு? ஓகேவா உனக்கு? காட்டு. பக்கா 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 பக்கா. இதா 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 இப்போ ஃபிளாட்டா நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
Hello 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 hello
ராகுல் செட்டிங்களா?
hello, உங்களை ஆரம்பிக்கலாமா?
அன்பார்ந்த நண்பர்களே, சில ஆண்டுகளுக்கு முன்னால் இதே போன்ற ஒரு புத்தக திருவிழாவில் உங்களை சந்தித்தது. மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த விழாவினுடைய ஏற்பாட்டாளர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகள், விழாக்குழுவினருக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு. பொதுவாக ஒருவருடைய சிறப்புரையை நீங்க கேட்டிருப்பீங்க ஏதேனும் ஒரு தலைப்பில். இது பரந்துபட்ட பல அம்சங்களை ஒரு உரையாடலாக, உரையாடல் வடிவத்தில் இதை பதிவு செய்கிறோம். ஒரு ஆழமான கேள்விகளை உங்களுக்குள் எழுப்பக்கூடிய ஒரு உரையாக, உரையாடலாக இது நிச்சயமாக இருக்கும். இந்த விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். சன் நியூஸ் தொலைக்காட்சியின் சார்பாக நம்முடைய சிறப்பு விருந்தினர் திரு அசோக் வர்தன் ஷெட்டி ஐஏஎஸ் அவர்கள், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி அவர்கள், தருமபுரி மாவட்டத்திற்கு பரிச்சயமானவர். ஒருங்கிணைந்த தருமபுரி மாவட்டத்தினுடைய ஒசூர் சாராட்சியராக பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். என்னுடைய பத்திரிகையாளர் அனுபவத்தில் நிறைய அதிகாரிகளோடும் உயர் அலுவலர்களோடும் பழகியிருக்கிறேன். ஆனால் திரு அசோக் வர்தன் ஷெட்டி அவர்களோடு பழகிய தருணங்களும் அவரோடு பேசிய தருணங்களும் எப்போதும் உற்சாகம் தரக்கூடியதாக, சிந்தனையை தூண்டுவதாக இருக்கும். ஒரு அதிகாரி, நிர்வாகி என்பதை தாண்டி தமிழ்நாட்டில் தமிழ் சமுதாயத்தினுடைய ஒரு சிந்தனையாளர் என்று போற்றத்தக்க அளவுக்கு ஒரு பப்ளிக் ஸ்பிரிட்டட் இன்டலெக்சுவல். எப்போது பார்த்தாலும் புதிய நூல்களை பற்றி, புதிய அம்சங்களை பற்றி பேசுவார். எந்த ஒன்றையும் மேம்போக்காக பேசாமல் அதன் அடிவரை சென்று ஆராய்ந்து பேசுவது. குறிப்பா ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துட்டா மேம்போக்காக மேலெழுந்த வாரியாக சிலர் கருத்து சொல்லுவாங்க. மொழி விவகாரமாக இருக்கலாம், இடஒதுக்கீடு விவகாரமாக இருக்கலாம், அல்லது மாநில உரிமை சார்ந்த விவகாரமாக இருக்கலாம். அப்படிப்பட்ட அவர்கள் மத்தியில கற்றறிந்த சான்றோராக அதோட டெப்தை புரிந்து பேசக்கூடிய, அலசி பேசக்கூடிய அறிஞர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் திரு அசோக் வர்தன் அவர்கள்.
இன்னைக்கு மாநில அரசு ஒரு முக்கியமான ஒரு குழுவை அமைத்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் மத்திய மாநில அரசுகளுடைய, ஒன்றிய மாநில அரசுகளுடைய உரிமைகள் சார்பாக மாநிலம் என்னென்ன உரிமைகள் எல்லாம் இழந்திருக்கிறது, கூட்டாட்சி முறையில் மாநில உரிமைகளை வலுப்படுத்துவதற்கான ஒரு பரிந்துரைகளை அரசாங்கத்துக்கு தருவதற்காக ஒரு அறிஞர் குழுவை அமைத்திருக்கிறது.
ஒயிட் கேம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த கேமரா மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒயிட் கேம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா டெலிகாஸ்ட் பண்ணும்போது எனக்கு வந்து ஒயிட் ஷாட் தான் வந்து ஒரு பேக்கப் ஷாட். அதனால அது எனக்கு கன்ஃபார்மாக ஃபுல்லாக வேணும். அதை மட்டும் கொஞ்சம் அப்பப்போ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கோங்க.
அந்த குழுவினுடைய முக்கியமான பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அந்த குழுவினுடைய முக்கியமான அங்கம் அவர்கள் இந்த பணிச்சுமைக்கிடையில் இந்த நிகழ்ச்சிக்கு வர ஒத்துக்கொண்டதற்காக நம் அனைவர் சார்பிலும் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிர்வாகி, சிந்தனையாளர் என்பதை கடந்து மிகுந்த சட்ட நுணுக்கமும் ஞானமும் கொண்டவர்.
லைவ் போயிட்டு இருக்கா?
அவரை வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு நாம போகலாம். சார், ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்கணும். பொதுவாக தருமபுரி மாதிரி ஒரு பின்தங்கிய பகுதியிலிருந்து வர்றவங்களுக்கும் சரி, அல்லது எந்த ஊர்ல இருந்து வர்றவங்களுக்கும் ஐஏஎஸ்ன்றது ஒரு கனவு. நீங்க எப்படி ஐஏஎஸ் ஆனீங்க? உங்களுக்கு என்ன இன்ஸ்பிரேஷன்? அதுக்கு நீங்க எடுத்துக்கிட்ட எஃபர்ட்ஸ் என்ன?
அனைவருக்கும் வணக்கம். நான் nineteen eighty three batch I A S சார்ந்தவன். எனக்கு இன்ஸ்பிரேஷன் எங்கள் அப்பா தான். நான் ஒன்பதாம் கிளாஸ்ல இருக்கிறப்ப அவர் நீ ஐஏஎஸ் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ அந்த பீரியட்லேருந்து அவர் என்னை க்ரூம் பண்ணார். ஆனால் நான் இன்ஜினியரிங் படித்தேன். எதுக்கான ஒரு ஃபால் பேக் ஆப்ஷன் மாதிரி, ஒருவேளை ஐஏஎஸ் கிடைக்காட்டி வேற என்ன வேலை ஏதாவது இருக்கணும்னு சொல்லி ஒரு இன்ஜினியரிங் படித்தேன். அப்புறம் இன்ஜினியரிங் படிச்சுட்டு I I M Bangalore, Indian Institute of Management பெங்களூர்ல படிச்சுட்டு இருந்தேன். அங்கே படிச்சுட்டு இருக்கிறப்ப தான் I got into I A S. நான் பாதியில் விட்டுட்டு ஐஏஎஸ் போனேன். So my inspiration was my father. அப்புறம் இன்னொன்று, என்னோட கசின் பிரதர் ஒருத்தன், he got into I F S, Indian Foreign Service, in nineteen seventy six. ஏழு வருஷம் எனக்கு சீனியர். ஸோ அவரு அவரால் முடியுங்கிறப்ப நம்மளால முடியுங்கிற ஒரு ஃபீலிங் வந்தது. ஸோ அதனால தான் I got it.
என்ன முயற்சி எடுத்தீங்க?
இல்லை, நான் யூஸ்வலாக எல்லாருக்கிட்ட கேட்கறது உண்டு, do you think you are Albert Einstein? That is, நீங்க தன்னை ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் நினைச்சுக்கிறீங்களா அப்படின்னு. நீங்க ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனா இருந்தாலும் கூட ஐஏஎஸ் எக்ஸாம்ல பாஸ் ஆகிறதுக்கு நீங்க கடுமையா படிக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு நாலாயிரம் மணி நேரம் படிக்கணும். I call it the four thousand hour rule minimum. ஆமாம், இது ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனே நாலாயிரம் மணி நேரம் படிச்சாதான் ஐஏஎஸ் ஆக முடியும். நம்ம எல்லாம் மற்றவங்க எல்லாம் இன்னும் ஜாஸ்தி படிக்கணும்.
அது என்ன சார் நாலாயிரம் மணி நேரம் ரூல்?
இல்ல, இப்போ யூஸ்வலா எப்படின்னா, நம்ம ஆளுங்கிட்ட நீ படின்னு சொன்னா அவங்களுக்கு they're not able to understand எவ்வளவு படிக்கணும்னு சொல்லி அது கிளியரா வராது. எத்தனை ஹவர்ஸ்ன்னு சொன்னாதான் ஒரு இதாகும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு நாளைக்கு நீங்க எட்டு மணி நேரம் படிக்கிறீங்கன்னா, you know that you to study for five hundred days, ஐநூறு நாள் படிக்கணும். நீங்க ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் படிக்கிறீங்களா, you know that you ஒரு நூறு நாள், நானூறு நாள் படிக்கணும். ஸோ உங்களுக்கே ஒரு எத்தனை படிக்க தேவைன்னு இருக்கு. இல்லாட்டி படின்னு சொன்னா அது doesn't make any sense. You have to clearly indicate how many hours you have to study. So என்னோட இது prelims, preliminary exam, mains and interview மூணுக்கு சேர்த்து குறைஞ்சபட்சம் நாலாயிரம் மணி நேரம் படிக்கணுங்க. இதுக்கு கம்மி படிச்சு உள்ள வந்தவனும் இருக்கான், அதுல ஃப்ளூக்ல வந்திருக்கான். ஏன்னா luck also plays a part. But நீங்க லக்குக்கு இடம் இல்லாம பியூர் கண்டிப்பா உள்ள வரணும்னு நீங்க பிளான் பண்ணீங்கன்னா you must plan to study at least for four thousand hours minimum.
இப்போ நிறைய எக்ஸாம்ஸ் இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஐஏஎஸ் தான் இருக்கிறதுல டஃபஸ்ட் எக்ஸாம்.
ஆமா, it it is definitely the toughest exam. I I T exam, I I M exam, வேற எந்த எக்ஸாம் நீட் கீட் எதுவுமே அதுக்கு ஒப்பிட முடியாது. காரணம் என்னன்னா எக்கச்சக்கமாக portion. I mean for example நாங்கள் படிக்கிறப்போ ரெண்டு ஆப்ஷனல் சப்ஜெக்ட் இருந்தது, இப்போ ஒரு ஆப்ஷனல் சப்ஜெக்ட். அந்த ஒரு ஆப்ஷனல் சப்ஜெக்ட்ல அது ஒரு பிஜி ஸ்டாண்டர்ட்ல இருக்கும். இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ்ல நாலு பேப்பர் இருக்கு. அது there is எக்கச்சக்கமாக போர்ஷன் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டம். அண்ட் இன்னொன்று ஐஏஎஸ் எக்ஸாம், நம்ம யூனிவர்சிட்டி எக்ஸாம்ல ஸ்கூல் எக்ஸாம்ல எப்படின்னா புக்ல என்ன இருக்கோ அதுக்கு அதுதான் கேள்வியை கேட்பானுங்க. இந்த கொஸ்டினுக்கு இந்த ஆன்சரு, இந்த கணக்கு ப்ராப்ளம்க்கு இந்த ஆன்சர் அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே ரீப்ரொடியூஸ் பண்றோம். இங்க அந்த வேலை நடக்காது. இங்கே கொஸ்டின்ஸ் எப்பவுமே கொஞ்சம் டஃபா கேட்பான். சயின்ஸ், மேத்ஸ், இன்ஜினியரிங்னு ரொம்ப டஃபா கேட்பான். உங்க யூனிவர்சிட்டி நாலேஜில் பத்தாது, ரொம்ப எக்ஸ் எக்ஸ்ட்ரா படிக்கணும். இன்ஃபேக்ட் நான் யூனிவர்சிட்டியில் படித்த, காலேஜில் படித்த இன்ஜினியரிங் நாலேஜ் வச்சு நான் இருபது பர்சன்ட் கூட வாங்கிக்க முடியாது ஐஏஎஸ் எக்ஸாமில். நான் ஐஏஎஸ் படிக்கிறப்ப சொந்தமாக ஆழமாக படித்தேன், இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் ரொம்ப டீப்பாக படித்தேன். இந்த ஹியூமனிட்டிஸ் இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா எப்பவுமே கொஸ்டின் வேகா கேட்பான். வேகானா நீங்கள் டைரக்டா